டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு இன்றைய காலை பொழுது நல்லெண்ணங்களை நாம் விதைப்பதனால் நல்வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும் என்ற நோக்கிலே இன்றைய சிந்தனையாக புகழுக்கு மயங்காதவர் அறிவாளி ஆகிறார். புகழுக்கு மயங்காதவர் அறிவாளி ஆகிறார். கவலைக்கு அஞ்சாதவர் திறமைசாலி ஆகிறார். கவலைக்கு அஞ்சாதவர் திறமைசாலி ஆகிறார் என்ற தலைப்பில தரவு, தகவல், குறிப்பு என திரட்டி பேணுபவர் அறிவாளி. செயலில் காட்டிய காட்டக்கூடிய வல்லமை உள்ளவர் திறமைசாலி. அறிவை பெருக்க புகழ் தடையாகலாம், திறமையை பேண கவலை தடையாகலாம். எனவே தடைகளை உடைத்து அறிவை பெருக்கி திறமையை பேணுவது எப்படி என விளக்க விரும்புகிறேன். இது எல்லா வீடுகளிலையும் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு. அவை வீட்டுக்கு வீடு வாசற்படி, எல்லா வீட்லையும் வாசல் இருக்கு, கதவு இருக்கு. எல்லா வீட்லையும் எல்லாம் துன்ப துயரங்களும் வரும், மகிழ்ச்சிகளும் வரும். ஆகவே அதனை எப்படி நாங்கள் மகிழ்ச்சிகரமாக கொண்டு போகணும், துன்ப துயரங்களை விலக்கி வைக்கணும் என்றுதான் சிந்தனை. அப்ப நாங்கள் புகழ் வருகிறே என்றுட்டு புகழை நம்பினா எங்களோட அறிவு வளர்ச்சி குறைஞ்சிடும். அது எப்படி இவைய சொல்லுவேணும்? புகழுக்கு மயங்கினால் அறிவாளியாக முடியாது என்று, புக புகழுக்கு மயங்காதவர் அறிவாளி ஆவர் என்று. கவலைகள் இருக்கும், பாதிப்புகள் இருக்கும், நட்டங்கள், இழப்புகள் வரும், பிரிவுகள் வரும். அதனால் எப்படி அதுல அக்கறையா இருந்தால் திறனாற்றல் குறைஞ்சிடும் என்றது. ஆக என்ன அர்த்தம் என்றால், புகழ் வரும், அது நாங்கள் செய்ததுக்கு அல்ல சாதித்ததுக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கும். அதனால் நாங்கள் சாதித்து விட்டோம் என்றது சொல்லுவதற்கு அது அல்ல. அநேகமாக பாருங்க, பெரியார்கள் ஏதாவது பட்டம் கொடுத்தா, பதவி கொடுத்தா, கௌரவிச்சா என்ன சொல்லுவார்கள்? இதுவரை நான் எதுவும் செய்யவில்லை, இனி செய்வதற்கான ஒரு அங்கீகாரமாக இதனை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்வார். எந்த முறையிலையும். ஏனென்றால் நாங்கள் அதை புகழாகவோ அங்கீகாரமாக ஏற்பதை விட நாங்கள் அது ஒரு அடித்தளமாக எங்களுக்கு ஒரு பணி சுமத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த பணியை செவ்வனை நிறைவேற்ற கற்றுக்கொள். அப்படி சிந்திப்பவர் இன்னும் தேடலை அதிகரிக்க வாய்ப்பிருக்கும், இன்னும் படிக்க அதிகரிக்க அதிகரிப்பார், பதி அடி அதிகம் படிக்க விரும்புவார், இன்னும் திரட்ட வேண்டிய தகவல்களை களஞ்சியப்படுகிற தலைக்குள்ள அவர் இன்னும் அறிவாளியாக வாய்ப்பிருக்கும்.
நாங்கள் எடுத்த வீச்சுக்கு யாரோ பட்டம் வழங்கிட்டார், கௌரவிச்சுட்டார், அவை இதே காணுமென்று இருந்து விட்டா தேடல் குறைகிறது, படிக்கிற நாட்டம் குறைகிறது, தகவல் திரட்டு திரட்டி அறிவாளியாக மாறுகிறது குறைகிறது. இந்த ஒப்பீட்டுக்காகத்தான் இந்த தலைப்பை உங்கள் முன் வைச்சு. ரெண்டாவது சொல்றோம், கவலைகள், பாதிப்புகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், பிரிவுகள், அது வாழ்க்கையில இயற்கை. ஆகவே அதற்கான பாதிப்பு இருக்கு. அந்த பாதிப்பை கொஞ்சம் எப்படி களைவது என்று சிந்திப்போம். ஏண்டா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், செய்கின்ற தொழிலும் தினமும் நாங்கள் செய்து கொண்டு வந்தால் தான் அது டச்சில் இருக்கும்னு சொல்லலாம், தயார் நிலையில். ஆகவே கவலைப்பட்டு கொண்டு வீட்டுக்கு முடங்கினா கையில வருவாய் வராது. இழப்புகளை எண்ணிக்கொண்டு நாங்கள் பயிற்சிகளும் முயற்சிகளும் எடுக்காமட்டிருந்தால் கைக்கு வருமானம் வராது. திறமை என்பது வளர்த்து கொள்வதில் தங்கியிருக்கக்கூடிய, தேடி கற்றுக்கொள்வதில்லை. அவர் திறமையை வளர்த்து கொள்வது என்பது நாங்கள் துன்ப துயரங்களை கொஞ்சம் எப்படி மாற்று வழியில் அதை திசை திருப்பி திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பவர் அறிவாளியாக, திறனாளியாக, திற திறமசாலியாக. திறமையை பேணுகிறவன் திறமசாலியும், அறிவை பேணுகிற அறிவாளியும் நாங்கள் சொல்லுவோம். அவை புகழ் அறிவை பேணுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது. திறமையை வளர்ப்பதற்கு துயரம் அல்லது கவலைகள் தடையாக இருக்கக்கூடாது. அதை கவனித்து நாங்கள் முன்னேற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.